அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நான் பயந்தக்காரியம் நடந்தது. இந்த காரியத்தை குறித்து யோபு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இங்கே யோபு சொல்லுகிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. இப்போ நம்மில் விசுவாசிக்கிறவங்களுக்குள்ளேயும் சரி, ஒரு காரியம் நம்ம இருதயத்தில் ஒன்று தோன்றும், தீமையான காரியம் ஒன்று நடப்பதாக நாம் எப்படி எண்ணினோமோ அதன்படி அது நடக்கும். ஒரு தீமையான காரியமாகவே நடக்கும். இந்த காரியத்தை குறித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று விசுவாசம், இன்னொன்று அவிவிசுவாசம். இந்த அவிவிசுவாசம் என்பது விசுவாசம் விசுவாசம்தான். இந்த அவிவிசுவாசமான காரியத்தை குறித்து பார்த்தால், இயேசு கிறிஸ்து மரியாளிடம் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவன் இறந்து, தன் சகோதரன் இறந்து நாலு நாள் ஆயிருச்சு. சகோதரி இயேசு எடுத்து சொல்கிறாங்க, நாலு நாள் ஆயிடுச்சு, நாற்றம் அடிக்குமேன். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அதே காரியத்தின்படி அவன் ஜீவனோடு எழுந்து வந்தான். இயேசு கிறிஸ்து கட்டளை கொடுத்தார், ஜீவனோடு எழுந்து வந்தான். இந்த ரெண்டு காரியமும் இருக்குது. அங்கே அவிவிசுவாசம் வந்தது. எப்படி மரித்தவன் எழுந்து வருவான்? அது விசுவாசத்தோடு தான் முதலாக அவங்க வரவேற்றாங்க. நீங்கள் இருந்திருந்தால் எங்கள் சகோதரன் இறந்திருக்க மாட்டான்னு. அதே இடத்துல தான் அந்த விசுவாசம்தான் இங்கே அவிவிசுவாசமானது. நம்ம ஒரு காரியத்தில் தீமையான ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்னா நம்ம முழுமையாக அதை தான் விசுவாசிப்போம். நம்மளோட விசுவாசம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு தீமையான ஒரு காரியம் நடக்க போகுதுன்னு அதில் அந்த விசுவாசத்தை நம்ம உறுதியாக இருப்போம், அதுதான் நடக்கும்.
ஆனால் அப்படி ஒரு காரியம் நடக்கும்போது நமக்கு அந்த மாதிரி ஒரு காரியம் தோணும். இன்றைக்கி ஒரு தீமையான காரியம் ஒன்று நடக்க போகுதுன்னு நம்ம இருதயத்தை தோணுச்சுன்னா, நம்முடைய விசுவாசம் என்பது வரும்போது, இல்லை, என் தேவன் அதை நன்மையாக தான் நான் மாற்றுவார், அதை நன்மையாக தான் நடக்கும், இப்படி ஒரு காரியம் நடக்கவே நடக்காது. நம்மளோட விசுவாசம் அந்த இடத்துல நன்மையாகத்தான் நம்மளோட விசுவாசம் இருக்க வேண்டும். நம்ம எண்ணங்கள் அப்படி இருந்தால்தான் அந்த காரியம் கண்டிப்பாக, ஏன்னா நம்மளோட விசுவாசத்தின்படி அந்த தீமையான காரியத்தையும் தேவன் நன்மையாக்குவார். எதை குறித்து யோபு பயந்தாரோ அவருக்கு அது நேரிட்டது. எதை குறித்து பயந்தார்? அவர் நினைத்தார், மெய்யாலுமே அந்த காரியத்தில் அவர் விசுவாசித்தார். இந்த மாதிரி ஒரு பயமான காரியம் இது கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு அவர் விசுவாசித்தார். அதே மாதிரி நடந்தது. ஆனால் நமக்கு நம்முடைய விசுவாசமாக அப்படி அல்லாமல் மரணத்தில் இருந்தவனையே ஜீவனோடு கொண்டு வந்தவர். அதனால் நமக்கு தீமையான இந்த எண்ணங்கள் ஏன் வருதுன்னா, இது உலகத்திலேருந்து வர்ற காரியம். அது எல்லா விசுவாசிகளுக்கும் உண்டாகும். அந்த மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும்போது நமக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, முடியவே முடியாது, இது கண்டிப்பாக முடியாதுன்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட விசுவாசம் மட்டும் எப்படி இருக்கணும்னா, முடியும், என் தேவனால் எல்லாமே கூடும். நம்மளோட விசுவாசம் அது ஒன்று மட்டும் இருந்தால் நம்ம எதுலேயுமே நம்ம தோல்வி அடைய மாட்டோம். ஏன்னா நாம் விசுவாசிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னா, ஜெயம் கொடுக்கிற தேவனாக தான் இருக்கிறாரு. அதனால் நம்மளுடைய இந்த மாதிரி இந்த உலகத்திலேருந்து தோணுகிற காரியம், தீமையான காரியம் நடக்க போகுது, நீ இதில் கண்டிப்பாக நீ தோற்றுருவ, உன்னால் இது முடியவே முடியாது, இப்படி நம்ம விசுவாசிக்கிறவங்களுக்கு கூட, நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்க மூலியமாக கூட இந்த காரியம் நமக்கு உண்டாகும். ஆனாலும் நம்முடைய ஒரே விசுவாசம், என் தேவன் ஒரு நாளும் எனக்கு பயத்தை கொடுக்கல, பலத்தின் ஆவி தான் கொடுத்துருக்காரு. என் தேவன் எப்படிப்பட்டவர்னா அவர் ஜெயத்தை கொடுக்குற தேவனாக இருக்கார். அப்படிப்பட்ட தேவனை தான் நான் பற்றி இருக்கிறேன். அதனால் நமக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது அவிவிசுவாசமாக எல்லாருக்கும் தோன்றும். எல்லாருக்கும் இந்த அவிவிசுவாசம் கண்டிப்பாக தோன்றும்.
அந்த அவிவிசுவாசத்தை விசுவாசமாக மாற்றுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் எந்த காரியம் ஒரு தீமை நடக்க போகுதுன்னா அந்த காரியம் உங்களுக்கு தோணும் போதே சரி, இல்லை என் தேவன் அதை நன்மையாக்குவார், தீமையை நன்மையாக்கக்கூடிய தேவன் தான் என் தேவன் என்ற அந்த விசுவாசத்தோடு நம்ம இருந்தோம்னா எந்த ஒரு தீமையான காரியம் அதை நடக்கவே நடக்காது. ஏன்னா நம்மளோட விசுவாசம் தான் எல்லாத்துலேயும் இருக்குது. அதனால் அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருங்க. சகலத்திலும் தேவன் ஜெயத்தை கொடுக்குற தேவன். சரி, ஓகே. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் நீர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காகவும் அவிவிசுவாசத்தை குறித்து நீ வெளிப்படுத்தின காரியத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். அப்போ அந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.